இன்று வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி அளவில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டியவர்களுக்கு பரிசு வழங்கிய போக்குவரத்து காவல்துறையினர். கோவை ராமநாதபுரம் சிக்னலில் பொதுமக்களுக்கு போக்குவரத்து மற்றும் சாலை விதிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த நபர்களுக்கு போக்குவரத்து ஆய்வாளர் பரிசுகளை வழங்கினார். மேலும் பொதுமக்களிடையே எவ்வாறு சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து சாலை விதிகளை பின்பற்றாமல், ஹெல்மெட் அணியாமல், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதால் எவ்வாறு விபத்து ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்படும் என்று செய்கை மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.